சரி, இப்போ நான் அந்த அக்கௌண்ட் நம்பரை இந்த போர்டில் எழுதி போடுறேன். நீங்கள் எல்லாருமே பணத்தை கையில் கேஷாக வச்சுக்கிறது இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. நம்ம காலேஜ் வெப்சைட்டில் இந்த டொனேஷன் பற்றின விஷயங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு யார் வேணாலும் போய் பார்க்கலாம். நீங்கள் கொடுத்த பணம் எந்த விதத்திலும் மிஸ்யூஸ் ஆகாமல் யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உதவிகளாக போய் சேரும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். லாவண்யா கூற எல்லோரும் புரிந்தது என்று தலையாட்டினார்கள். இப்போ ஒரு டென் மினிட்ஸுக்கு உங்கள் ஃபோனை யூஸ் பண்ண அலோவ் பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். லாவண்யா கூற கிளாஸில் இருந்த எல்லோரும் அவர்களின் ஃபோனை எடுத்து பணத்தை அனுப்பத் தொடங்கினார்கள். அங்கிருந்த அனைவருமே பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் இருபத்தைந்தாயிரம் ரூபாயாவது அனுப்பினார்கள். இன்னும் சிலர் அதைவிட பெரிய தொகையை அனுப்ப கிளாஸ் ரூமிலேயே யார் அதிகமாக அனுப்பியிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள எல்லோரும் ஆர்வமாக இருந்தார்கள். எப்படியாவது தன்னை பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ள நினைக்கும் வைபவ் உடனே அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்தான். அதோடு நிற்காமல், இங்கே பாத்தியா ஹரீஷ், நான் சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் டொனேஷன் பண்ணியிருக்கேன். பண பிரச்சனை இருக்கிற ஒருத்தனால எப்படி அவ்வளோ பணம் கொடுக்க முடியும்? நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லைன்னு இப்போவாவது புரிஞ்சுக்கோ. அதனால ஃபோனை நீதான் திருடினன்னு ஒத்துக்கோ என்று கிளாஸ் ரூம் மொத்தமும் கேட்கும்படி பெருமை பேசினான். வைபவ் உண்மையிலே கிரேட்டு தான். அது மட்டும் இல்லாமல் ஹரிஷ் பூஜாவோட ஃபோனை திருடுறத நான் என் கண்ணால் பார்த்தேன் மேம். வைபவுடைய அல்லக்கைகளில் ஒருவன் எழுந்து வேண்டுமென்றே பொய் சொன்னான். மேம், இதை கண்டிப்பாக நாம மேனேஜ்மெண்ட் கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். ஹரிஷ் மாதிரி ஒருத்தன் இந்த காலேஜில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன்னு நான் நினைக்கிறேன். அவன் இங்கே வந்ததுலேருந்தே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். இன்னொரு ஜால்ராவும் எழுந்து தன்னுடைய பங்கிற்கு கூறினான். அதை கேட்டு இப்போது லாவண்யாவின் முகம் மாறியது. ஹரீஷ், இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? அப்பனா நீ நிஜமாவே பூஜாவோட போனை திருடினியா என்று அவனிடம் நேரடியாக கேட்டாள். என்னதான் ஹரிஷ் டேலண்டட் பர்சனாக இருந்தாலும் அதற்காக திருடுவது போன்ற தவறான செயல்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று நினைத்த லாவண்யா, இவங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா கண்டிப்பா உனக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் ஹரிஷ் என்றும் அவனை எச்சரித்தாள். இதையே மேம் அவங்கிட்ட கேட்குறீங்க? எப்படி திருடினவன் நான் தான் திருடினேன்னு சொல்லுவான்? நாங்க தான் இத்தனை பேர் சொல்றோம்ல, அவனை உடனே இந்த காலேஜை விட்டு வெளியே அனுப்புங்க. வைபவ் கோபத்தோடு கூற ஹரிஷ் அவனை அலட்சியமாக திரும்பி பார்த்தான். இதையெல்லாம் கவனித்த லாவண்யா, ஹரிஷ், நான் உன்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கல போல, நீ இப்படி செய்வன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று வருத்தத்தோடு கூறினாள். இன்றைக்கு காலையிலிருந்தே அவளுடைய மனநிலை மோசமாகத்தான் இருந்தது. முடிந்தவரை அதை வெளியில் காட்டிக்கொள்ளக் கூடாது என்று அவள் நினைத்தாலும் நேற்று இரவிலிருந்தே ஒரு மாதிரி பலவீனமாக உணர்ந்தாள். அதனால் மனதளவிலும் ஒருவித அழுத்தத்துடன் இருந்தாள். ஒரு நிமிஷம் மேம், நீங்க அவசரப்பட்டு என்னை பத்தி தப்பா முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட ஃபோனை ஒரு டைம் தர முடியுமா?
நானும் டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் என்றான் ஹரிஷ். அவனுடைய குரல் வழக்கத்தை விட அழுத்தமாக ஒலித்தது. ஹரிஷ் அதை சொல்லி முடித்ததும் அந்த கிளாஸ் ரூமில் இருந்த எல்லோரும் சத்தமாகச் சிரித்தனர். இவன் இருக்கிற நிலைமைக்கு இவனுக்கே யாராவது டொனேஷன் தரணும் போல, அதனால தான் பூஜாவோட ஃபோனை திருடி இருக்கான். அப்புறம் எந்த தைரியத்தில் இவன் ஃபோனை கேட்குறான்? இந்த வருஷத்தோட பெரிய காமெடி தான்னு நினைக்கிறேன். நீ இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினைக்கிறியா ஹரிஷ் என்று வைபவ் சொல்ல மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். மேம், நான் வேற எதுக்காகவும் ஃபோனை கேட்கல, டொனேஷன் தர்றதுக்காக தான் கேட்டேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் அனுப்பி முடித்ததும் நீங்கள் திரும்பவும் என் ஃபோனை வாங்கிக்கோங்க என்று ஹரீஷ் கூற லாவண்யாவின் நெற்றி யோசனையில் சுருங்கியது. மேம், டொனேஷன் யார் தரேன்னு சொன்னாலும் நம்ம அலோவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவன் கேட்குற மாதிரி நீங்கள் ஃபோனை கொடுக்கறது தான் சரியாக இருக்கும். அப்படி அவன் எவ்வளோ தான் அனுப்புகிறான்னு நாமளும் பார்ப்போமே. ஒரு ஸ்டூடெண்ட் கூற லாவண்யாவிற்கும் அதுதான் சரி என்று பட்டது. அவள் ஹரீஷை கொஞ்ச நேரம் உற்று பார்த்துவிட்டு தன்னுடைய பேக்கில் இருந்து அவனுடைய ஃபோனை எடுத்தாள். ஹரீஷ், இந்த ஃபோன் நான் உன்கிட்ட திருப்பி தரேன். ஆனால் ரெண்டு விஷயத்தை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட், இனிமே நீ கிளாஸ் டைமில் எப்போவுமே ஃபோனை வெளியில் எடுக்கக்கூடாது. சப்போஸ் நீ அப்படி ஃபோன் யூஸ் பண்ணுறதை நான் திரும்பவும் கண்டுபிடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ உன்னோட ஃபோனையே மொத்தமாக மறந்துட வேண்டியதுதான். எந்த சுச்சுவேஷன்லையும் நான் அதை திருப்பி தரமாட்டேன். ரெண்டாவது, இனிமே நீ காலேஜில் ரொம்ப நல்ல பையனாக நடந்துக்கணும். இந்த மாதிரி உன் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா உன்னை இந்த காலேஜை விட்டே வெளியே அனுப்பவோ இல்லை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்கவோ நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு எப்போவுமே படிப்பை விட ஒழுக்கம்தான் முக்கியம். புரிஞ்சுதா? லாவண்யா கேட்க ஹரிஷ் அமைதியாக தலையாட்டினான். ஒரு வழியாக அவனுடைய ஃபோன் கைக்கு வர டொனேஷன் அனுப்ப வேண்டிய பேங்க் அக்கவுண்டை தன்னுடைய ஃபோனில் டைப் செய்த ஹரிஷ் தன்னுடைய விஐபி அக்கவுண்டை திறந்து பணம் அனுப்புவதற்கான வேலைகளில் இறங்கினான். அதே நேரத்தில் லாவண்யா காலேஜ் வெப்சைட்டை திறந்து தன்னுடைய கிளாஸ் மூலம் இதுவரை எவ்வளவு பணம் சேர்ந்திருக்கிறது என்று பார்க்க கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் சேர்ந்திருக்கிறது. அதை பார்க்கும்போது உண்மையில் அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே, சொன்ன பத்து நிமிஷத்திலேயே இவ்வளோ பணம் சேர்ந்திருக்கு. இது மூலமா நம்ம கிளாஸுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே திடீரென்று ஒரு ஸ்டூடெண்ட், எல்லாரும் சீக்கிரமா நம்ம காலேஜ் வெப்சைட்டை பாருங்க என்று கத்தினான். அமைதியாக இருந்த கிளாஸ் ரூமில் அந்த சத்தம் எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தது. உடனே எல்லோரும் அவசரமாக தங்களின் போனை எடுத்து பார்க்க கடைசியாக ஒருவர் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் ஆச்சரியத்துடன் யார் அது என்று பார்க்க அந்த தொகைக்கு நேராக இருந்த பெயர் ஹரீஷ். பூஜா உடனே வேகமாக ஹரீஷை நிமிர்ந்து பார்த்தாள். அஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிற ஒருத்தன் எதுக்காக என்னோட போனை திருட போறான்? ஒருவேளை நான் தான் அவசரப்பட்டு ஹரீஷை தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோ? அவளுக்குள் கேள்வி எழுந்தது. கூடவே கொஞ்சம் குற்ற உணர்வும் ஏற்பட்டது. வைபவும் அவனுடைய நண்பர்களும் கிட்டத்தட்ட மயக்கம் போடும் நிலைமையில் இருந்தனர். யாராலும் அதை நம்ப முடியவில்லை. ஆனால் அந்த வெப்சைட்டில் ஆதாரம் தெளிவாக இருந்தது. தன்னுடைய இடத்திலிருந்து எழுந்த ஹரீஷ் நேராக வைபவிடம் சென்றான். வைபவ், எனக்கு பண தேவை இருக்கிறதுனால பூஜாவோட ஃபோனை கண்டிப்பாக நான் தான் திருடியிருப்பேன்னு உறுதியாக சொன்னல. இந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என்னால் அந்த மாதிரி எத்தனை ஃபோன் வாங்க முடியும்னு நீயே சொல்லு என்று அவனை கூர்மையாக பார்த்தபடி கேட்டான். அதுவும் முன்பு வைபவ் சொன்னது போலவே கிளாஸ் ரூமில் இருக்கும் எல்லோருக்கும் கேட்கும்படி சத்தமாக கூறினான். வைபவிற்கு குழப்பமாக இருந்தது. எப்படி பார்த்தாலும் அது உன் ஒய்ஃபோட பணமாக தான் இருக்கும், இதில் நீ பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு என்று இப்போதும் ஹரிஷை மட்டம் தட்ட முயற்சித்தவன் வேகமாக தன்னுடைய போனை எடுத்து அதே ஐந்து லட்சம் ரூபாயை டொனேஷனாக வழங்கினான். நேற்று அவன் அப்பாவிடம் கெஞ்சி வாங்கிய பணத்தில் அவ்வளவுதான் மிச்சம் இருந்தது. இப்போது ஹரிஷ் முன்னிலையில் தோற்று நிற்கக்கூடாது என்பதற்காக உணர்ச்சி வசப்பட்டு அவனிடமிருந்த மொத்த பணத்தையும் அனுப்பியிருந்தான். இப்போது அந்த வெப்சைட்டில் வைபவின் பெயர் மின்ன அதை பார்த்த எல்லோரும் அவன் அனுப்பியிருந்த தொகையை பார்த்து ஆச்சரியப்பட்டு பாராட்டினார்கள். அந்த பாராட்டை கேட்டு மயங்கிய வைபவ் ஹரிஷை ஏளனமாக பார்த்து, உன் ஒய்ஃப் கிட்ட இருக்கிற காசை வச்சு என் கூட உன்னால போட்டி போட முடியாது என்று திமிராக கூறினான். என்ன, ஹரிஷ் அவனோட ஒய்ஃப் பணத்தை செலவு பண்ணானா? அதானே பார்த்தேன், அவன்கிட்ட ஏது இவ்வளோ காசு? ஆமா, இப்போ அவங்க ஒரு டிவி செலிபிரிட்டின்னு வேற கேள்விப்பட்டேன், அதனாலதான் இவன் இவ்வளோ தாராளமா அவங்க காசை வாரி இறைக்கிறான்னு நினைக்கிறேன் என்று அந்த கிளாஸ் ரூமில் இருந்தவர்கள் வழக்கம் போல தங்களுக்குள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். ஆனால் அப்போதும் ஹரிஷிடம் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வைபவின் முகத்தில் கவலை தெரிந்தது. அவனுடைய அப்பா பணம் என்று கேட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டாக கூறிவிட்டார். அதனால் இப்போதைக்கு அவரையும் கேட்க முடியாது. அப்படியென்றால் இனி தன்னுடைய செலவுக்கு என்ன செய்வது என்று நினைக்கும் போது அவனுக்கு பீதி ஏற்பட்டது. வைபவுடைய முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்த ஹரிஷுக்கு சிரிப்பு வர அதை கண்ட்ரோல் செய்தவன், வைபவ், உண்மையிலேயே நீ பெரிய பணக்காரன் தானே நினைக்கிறேன், நீ ஏன் கூட போட்டி போட ரெடியா தானே இருக்க? கேட்ட ஹரிஷ் தன்னுடைய போனை எடுத்து இன்னும் ஒரு ஒரு லட்சம் ரூபாயை டொனேஷனாக அனுப்பினான். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த எல்லோருடைய கண்ணுக்கும் ஹரிஷ் இப்போது வித்தியாசமாக தெரிய ஆரம்பித்தான். இந்த இரண்டு நாட்கள் நடந்ததை வைத்து பார்க்கும்போது அவன் மீதான அவர்களுடைய தவறான பார்வை மாறத் தொடங்கியது. ஒருவேளை இவன் நாம நினைச்ச மாதிரி ஏழை இல்லையோ? நேற்று அவ்வளோ காஸ்ட்லியான கார்ல வந்தான், அந்த ஹோட்டலோட விஐபி கார்டு வேற வச்சிருந்தான், இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே இவ்வளோ பணம் அனுப்புறான். என்னதான் ஒய்ஃபோட பணமா இருந்தாலும் இந்த அளவுக்கு தாராளமா இருக்க முடியாது, இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு என்று சில புத்திசாலி மாணவர்கள் ஏற்கனவே அவர்கள் சந்தேகப்பட்டதை உறுதி செய்யும் விதமாக யோசிக்க ஆரம்பித்தனர். ஆனால் வைபவிற்கோ ஹரிஷ் செய்ததை பார்த்து கோபமாக வந்தது. ஹரிஷிடம் போட்டி போடும் அளவுக்கு இப்போது அவனிடம் பணம் வேறு இல்லை. எப்படி உன்னால இவ்வளோ பணம் அனுப்ப முடியுது, ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பிய வைபவால் எவ்வளவு யோசித்தும் உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது அவனுடைய எரிச்சலை இன்னும் அதிகப்படுத்தியது.
என்னாச்சு வைபவ், உன்கிட்ட வேற பணம் இல்லையா? நேற்று உங்க அப்பா கிட்ட நீ கெஞ்சி கேட்டு வாங்கின பணம் மொத்தமும் தீந்துருச்சா என்ன? கிண்டலாக கேட்ட ஹரீஷ் மீண்டும் ஒரு ஐம்பதாயிரத்தை டொனேஷன் அமௌண்ட்டாக சேர்த்தான். இப்போது கிளாஸ் ரூம் மொத்தமும் சைலண்ட் மோடிற்கு போனது. இதற்கு பதிலடியாக வைபவ் என்ன செய்ய போகிறான் என்பதை எல்லோரும் ஆர்வமாக கவனித்தார்கள். எல்லோருடைய பார்வையும் தன் மீது இருக்க இப்போது வைபவையும் அந்த பதற்றம் தொற்றிக்கொண்டது. இதனால் பதட்டமடைந்த வைபவ் பேசுவதற்காக வாயை திறந்தான். ஆனால் அவனுக்கு பேச முடியாமல் மூச்சு திணறியது. இப்போது அவனுடைய அக்கவுண்டில் வெளியில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பணம் இல்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் வேறு கேலி சிரிப்புடன் அவனை பார்த்து கொண்டிருந்தான். ஹரிஷால் இவ்வளவு பணத்தை அசால்ட்டாக கொடுக்க முடியும் என்று தெரிந்திருந்தால் நிச்சயமாக அவன் அந்த ஐந்து லட்சத்தை அனுப்பியிருக்க மாட்டான். இப்போது அவனுடைய வெட்டி ஈகோவால் அவனிடமிருந்த மொத்த காசும் போனதுதான் மிச்சம். வைபவ் இப்போது தன்னை ஒரு முட்டாளைப் போல உணர்ந்தான். ஹரிஷை அவமானப்படுத்த நினைத்து கடைசியில் அவன்தான் எல்லோரின் முன்னிலையிலும் கூனி குறுகி நிற்கின்றான். அந்த கோபம் தாங்க முடியாத வைபவ் ஹரிஷின் தோளில் அடித்தான். அப்போதுதான் வைபவிடம் கொடுப்பதற்கு இனி எந்த பணமும் இல்லை என்பது மற்றவர்களுக்கு புரிந்தது. அவர்களில் சிலருக்கு பணமே இல்லாமல் மற்றவர்களை மட்டம் தட்டி பேசிய வைபவை விட இவ்வளவு பணத்தை வைத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருந்த ஹரிஷ் மேலானவனாக தெரிந்தான். நீ என்னை அவமானப்படுத்தினாலும் கேட்டுக்கிட்டு இருப்பேன், அடித்தாலும் வாங்கிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியா என்ற ஹரிஷ் ஹரிஷ் அறைந்த சத்தம் கிளாஸ் மொத்தமும் எதிரொலிக்க வைபவ் நிற்க முடியாமல் கீழே விழுந்தான். இதுவரை அங்கு நடக்கும் போட்டியை தடுக்க முடியாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த லாவண்யா இப்போது அதிர்ச்சி அடைந்து, ஹரிஷ் என்ன பண்ற என்று கோபத்தில் கத்தினாள். மேம், இங்க நடந்ததை நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அவன் தான் எந்த ஆதாரமும் இல்லாமல் ஆரம்பத்துல இருந்தே என்னை திருடன்னு சொல்லி பழி சுமத்திக்கிட்டே இருக்கான். என்னால் பணம் கொடுக்க முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணுறதுக்கு அவன் யாரு? அப்புறம் நான் முதல்ல அவனை அடிக்கலை, அவன் தான் ஃபர்ஸ்ட் என்னை அடித்தான். அதுக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே சாட்சி. நான் என்னை தற்காத்துக்கிறதுக்காக தான் திருப்பி அடித்தேன். ஒருத்தர் காரணமே இல்லாமல் நம்மளை அடிக்கும்போது திருப்பி அடிக்கக்கூடாதுன்னு எந்த காலேஜ் ரூல்ஸ் புக்கில் போட்டிருக்கா என்ன? ஹரிஷ் அவளிடம் நேரடியாக கேட்டான். லாவண்யாவிற்கு கோபமாக வந்தாலும் ஹரிஷ் சொல்வது சரிதான் என்று அவளுக்கு தெரியும். நேற்றிலிருந்து ஹரிஷின் செயல்கள் அவளுக்கு அவன் மீது ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டுமின்றி ஒரு நல்ல விஷயத்திற்காக இவ்வளவு பணத்தை நன்கொடையாக கொடுத்து அவளை இன்னமும் ஆச்சரியப்படுத்தி இருந்தான். ஆனால் அதற்காக இதுபோன்ற முரட்டுத்தனங்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று நினைத்தவள், கிளாஸ் முடிஞ்ச உடனே என்னோட ஆஃபீஸ் ரூமுக்கு வா என்று கூறினாள். பின்பு வைபவின் நண்பர்களை அழைத்து அவனை எழுப்பி உட்கார வைக்கச் சொன்னாள். ஹரிஷ் அடித்ததில் அவனுடைய ஒரு பக்கம் கன்னம் சிவந்திருக்க இத்தனை பேர் முன்னிலையில் அடி வாங்கியது அவனுடைய மனதில் ஹரிஷின் மீதான வஞ்சத்தை வளர்த்தது. வைபவ் அடி வாங்கிய வேகத்தை பார்த்த விஜேந்தர் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய கன்னத்தில் கை வைத்துக் கொண்டான். பா, என்ன அற!
இந்நேரம் அவனுக்கு ஒரு பக்க காது கேட்காம போயிருக்கும்னு நினைக்கிறேன். காலேஜுங்கிறதுனால இவன் யாரையும் அடிக்க மாட்டான், அமைதியாக இருப்பான்னு பார்த்தா ப்ரொஃபஸர் முன்னாடியே இந்த அடி அடிக்கிறான். இவனுக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாதா? ஜெயிலும் இதே மாதிரி ரொம்ப கெத்தாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். எதுக்கும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.